நீங்கள் ப்ரீடட் டாக் எப்போ நீங்கள் வாங்கணும் அப்படின்னா, இல்லை வாங்கி வளர்க்கணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தேவை இருக்குது அப்படிங்கும்போது ப்ரீடர் டாக் வாங்கி வளங்க. பேசிக்காக ஒரு டாக் வச்சுருக்கிறோம் அப்படின்னா நமக்கு அது தெரியணும், அது என்ன நோக்கத்துக்காக வச்சுருக்கீங்க, பர்பஸ் மனசில் வச்சுக்கிட்டு வாங்குங்க.
பர்பஸ்.
இல்லை நான் ஒன்று செல்லத்துக்கு தான் ஒரு நாய் வளர்க்குறேன், அது பர்டிகுலர் பர்பஸை சர்வ் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த டாக் வேணாலும் வளர்க்கலாம். ஆனால் அவங்கெல்லாம் இந்த இந்த மாதிரி காட் டாக்ஸ் பக்கம் வராதிங்க, தயவு செஞ்சு காட் டாக்ஸ் பக்கம் வராதிங்க. உங்களுக்கு உங்களுக்கு நாய் என்ன நாய் வேணாலும் வளர்க்கலாம், நான் ஒரு ஆசைக்கு வாங்குறேன் அப்படின்னா நீ ராட்வீலர் வாங்காத, வாங்கக்கூடாது. இந்த அவேர்னஸ் நம்ம இந்தியாவில் எவனுக்குமே கிடையாதுங்க, எவனுமே சொல்கிறது கிடையாதுங்க, எந்த பிரீடரும் சொல்கிறது கிடையாதுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஒத்து வராத ஒரு டாகை ஒரு குடும்பத்துக்கிட்ட கொடுத்துட்டீங்களோ இல்லை வித்துட்டீங்களோ என்னன்னா என்ன ஆகும்னு சொல்லவா, அதை அபேண்டன் பண்ணுவாங்க.
அபேண்டன்.
இல்லைன்னா கொஞ்ச நாள் கழிச்சு யாருக்கிட்டையாவது கொடுத்துருவாங்க. இதெல்லாமே வந்து நாய்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, அந்த வாங்குற ஓனர்களுக்கும் பாதிப்பு. ஏன்னா ஒரு அட்டாக் டாக் ப்ரீடை வந்து நீங்கள் வேற ஒரு ஓனர்கிட்ட வாங்குறீங்கன்னா அவங்க எப்படி வளர்த்துருப்பாங்கன்னு தெரியாது.